ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி அளிக்காது என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். இதுகுறித்து போராட்ட களத்தில் இருந்து தொடர்ந்து 14 நாட்களாக செய்திகளை வழங்கிக் கொண்டிருக்கும் நமது செய்தியாளர் அருண்குமார் வாயிலாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களின் கருத்துக்கள் மற்றும் கோரிக்கைகளை கேட்கலாம். அருண்குமார், முதலமைச்சரின் வேண்டுகோள் மற்றும் அறிவிப்புகளுக்கு பிறகு போராட்ட குழுவினர் என்னென்ன கருத்தை முன்வைக்கின்றனர்?
நிச்சயமாக மகேஷ், இன்று வந்து தமிழக முதல்வர்களை இந்த போராட்ட குழுவினர் வந்து இந்த கிராம மக்களும் இன்று சந்தித்திருக்கிறார்கள். அவர் முதல்வருக்கு என்ன தெரிவித்திருக்காருன்னா, தமிழக அரசு இதற்கான அனுமதி வழங்கவில்லை, இதற்கான அந்த துறையை சேர்ந்த அமைச்சர்களும் இதற்கான அனுமதி வழங்கவில்லை, இதை பற்றி எங்களுக்கான பிரச்சனை இருப்பதாக தெரியவில்லை என்பதை தெரிவித்திருக்காங்க. இதை தொடர்ந்து மத்திய அரசுக்கு எங்களுடைய அழுத்தத்தை கொடுப்போம் என தெரிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தற்காலிகமாக இந்த போராட்டத்தை கைவிடுங்கள், அங்கு எங்களால் முடிந்தவரை அந்த அனுமதிகளை வந்து மறுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, மக்களுக்கு ஆதரவாக தான் தமிழக அரசு செயல்படுகிறது என்பதாக திட்டவட்டமாக தெரிவித்திருக்கார். இருப்பினும் இந்த கிராம மக்களுடைய கருத்து வேறு மாதிரியாக இருக்கிறது. மத்திய அரசு எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு இந்த பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு நிச்சயமாக தடை விதிப்போம் என்று உறுதிபட தெரிவித்தால் மட்டுமே எங்களுடைய போராட்டத்தை வந்து நிறுத்திவிட்டு எங்களுடைய வேலையை செல்வோம் என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க நம்மிடம் இணைந்திருக்காங்க, சில தகவலை பெறலாம். சார் சொல்லுங்க சார், இப்ப தமிழக அரசு அவங்களுடைய நிலைப்பாடை சொல்லிட்டாங்க அப்படின்றப்போ மத்திய அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
என்னோட பேர் விடுதலை குமரன், ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு கூட்டு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்முடைய கிராமத்திலிருந்து போராட்டக் குழுவினர் போய் சந்தித்திருக்கின்றார்கள். இப்படி போய் சந்தித்து பேசுவதன் மூலமாக பெரிய அளவுக்கு பலன் கிடைக்காது என்பது நமக்கு ஏற்கனவே தெரிந்ததுதான். ஏனென்றால் இந்த திட்டத்திற்கு அனுமதி கொடுத்திருப்பது, ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டிருப்பது மத்திய அமைச்சகம், மத்திய பெட்ரோலியத்துறை. எனவே இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நாம் வலியுறுத்துவது மத்திய அரசாங்கத்தை தான். எனவே மாநில முதலமைச்சரை நாம் சந்தித்து பேசுவது என்பது ஒரு மரியாதை நிமித்தமாக மாநில முதலமைச்சர் அல்லது தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்த வேண்டும், வேண்டுகோள் வைக்க வேண்டும், நிர்பந்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் போய் சந்தித்தது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சுற்றுச்சூழல் துறையிடம் அனுமதி வாங்காமலேயே மத்திய பெட்ரோலியத்துறை இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்து இங்கே ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கான நடவடிக்கையில் இறங்கி இருக்கின்றது. இது வன்மையான கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் என்று சொல்வதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் தயாராக இல்லை. இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திடம் இதுவரையில் தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கவில்லை. தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை தொடங்கிய நாளிலிருந்து கிட்டத்தட்ட நாம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கடந்த 20ஆம் தேதி கொடுத்த மனுவிலே கூறினோம். அதற்கு பிறகு ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு கூட்டு இயக்கம் நடத்திய பட்டினி போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தினோம். தொடர்ந்து தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் வாயிலாக நாம் வலியுறுத்தக்கூடிய ஒரே கோரிக்கை, தமிழ்நாடு அரசாங்கம் சட்டமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்திலே மத்திய அரசாங்கம் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று வரையிலே அந்த காரியத்தை செய்யாமல் நேரடியாக முதலமைச்சர் பிரதமரை போய் சந்தித்தார். இன்று முதலமைச்சரை ஊர் மக்கள் போய் பிரதிநிதிகள் சந்திக்கின்றார்கள். ஆனால் விளைவு என்ன என்று கேட்டால், கைவிடுங்கள், போராட்டத்தை கைவிடுங்கள் என்று தமிழ்நாடு அரசாங்கம் நம்மை வலியுறுத்துகின்றது. நம்முடைய கோரிக்கை தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரையில் செவிமடுக்கவில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரியதாகவும் விந்தைக்குரியதாகவும் இருக்கின்றது.
சார் சொல்லுங்க சார், இப்போ மத்திய அரசு உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? தமிழக அரசு அவங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டாங்க அப்படின்றப்போ, இப்போ அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிட்டாங்க அப்படின்றப்போ மத்திய அரசு என்ன செய்யணும்? உங்களுடைய தீர்மானம் என்ன இருக்கு? இப்போ அடுத்து நீங்கள் நாளைக்கு போராட்டம் தொடர போறீங்களா, என்ன செய்ய போறீங்க?
மத்திய அரசு உடனடியாக எழுத்துப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக தமிழகத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாத்திரமல்லாது தமிழகத்திலே எங்கெங்கே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்து அங்கே அந்த திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த திட்டத்தை உடனே கைவிட வேண்டும் என்று சட்டப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு அறிவிக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இந்த தமிழகத்திற்குள்ளே இந்த நெடுவாசல் பகுதியில் மாத்திரமல்லாது புதுக்கோட்டை நெடுவாசல் அவர்கள் எங்கெங்கே ஆரம்பித்திருக்கின்றார்களோ அங்கேயெல்லாம் இந்த ஹைட்ரோ கார்பன் என்ற இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வரக்கூடாது. இது மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் சொல்லுகின்றோம். ஏன் என்றால் எங்களுடைய விவசாயம் என்ற வாழ்வாதாரமும் குடிநீர் என்ற வாழ்வாதாரமும் எங்களுடைய சந்ததியினுடைய வாழ்வாதாரமும் முழுக்க முழுக்க அலக்கழித்து அழிந்துவிடும் என்பது எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது. ஆகையால் ஒருபோதும் ஒரு கண நேரமாவது தமிழகத்திற்குள் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு அனுமதிக்க மாட்டோம். மத்திய அரசு உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட்டு எழுத்துப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும். இந்த தமிழக மக்களை அவர்கள் கருணை கூர்ந்து காப்பாற்ற வேண்டும். ஏழை எளிய மக்களாகிய விவசாயிகள் எங்களுக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது, இந்த விவசாயத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது. நாங்கள் கூழையோ கஞ்சியோ கிழிந்த ஆடையோ குடித்து உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிலே நாங்கள் இன்னும் உயர்வடையவில்லை. ஆகையால் மத்திய அரசு கருணை கூர்ந்து இந்த தமிழக மக்கள் மேல் இறக்கப்பட்டு உடனடியாக இந்த திட்டத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்கம்மா, இப்போ இந்த கிராம மக்களை சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இளைஞர்களாக வந்து இந்த பகுதிக்கு வந்து திரண்டு வந்து வெளி மாவட்டங்கள் வந்து போராடிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ இந்த திட்டத்தை வந்து இப்போ தமிழக அரசினுடைய நிலைப்பாடு அப்படின்றப்போ அவங்க இதை தாண்டி வேற ஒன்றும் செய்ய முடியாது. மத்திய அரசுக்கு அழுத்தம் தான் கொடுக்க முடியும். மத்திய அரசுக்கு நீங்கள் என்ன தெரிவிக்கிறீங்க? உங்களுடைய போராட்டம் வந்து தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? மத்திய அரசுக்கு உங்களுக்கு வலியுறுத்துறதுக்கான காரணம் என்ன? இதை தாண்டி இப்போ முதல்வர் சந்திச்ச மாதிரி இதுக்காக வந்து பிரதமர் சந்திக்கணும் ஏதாவது கோரிக்கை முன்
தமிழக அரசையும் அழுத்தம் கொடுக்க முடியாது. நம் பக்கத்தில் உள்ள புதுச்சேரி முதல்வர் மாண்புமிகு நாராயணசாமி அவர்கள் மீத்தேன் திட்டத்தை எந்த காலத்திலும் பாண்டிச்சேரியில் எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கை கொடுக்கமே சொல்லுங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தமிழகத்தில்
அவங்க வந்து தெளிவாக வந்து அதே வார்த்தைகளை தான் முன் வச்சிருக்காங்க. இது வந்து இப்போ உங்களுக்கு தெரியறதுக்கான கொஞ்சம் நேர காலம் ஆகும். அதே வார்த்தையை தான் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசினுடைய அப்ப பார்வை எப்படி இருக்குன்னு தான் கேட்குறேன்.
மத்திய அரசு பார்வை வந்து தமிழகம் வந்து ஒரு குப்பை தொட்டி போல் நினைக்கிறாங்க. வடக்குல வெண்ணையும் தெற்குல சுண்ணாம்பு வைக்கிறீங்க, ஓகேவா? இந்த விவசாயம் எங்களுக்கு தெரிஞ்ச விவசாயம் தான். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற தொழுதுண்டு பின் செல்வார். இந்த குரலுக்கு அர்த்தம் என்னம்னா, விவசாயம் பண்றவன் தான் நல்லா இருப்பான், அவன் பின்னாடி எல்லாம் காலை பிடிச்சி கிடப்பான். நீ எங்க காலை பிடிச்சி கிடக்க வேணாம் ஐயா, பாரத பிரதமரே, எங்க காலை வாரி விடாம இருந்தா போதும், ஓகேவா? அஜந்தால கையெழுத்து போட்டால் அதெல்லாம் எங்க வரும்போது எங்க அண்ணன் சொன்னாரு, அஜந்தால கையெழுத்து போட்டால் அந்த திட்டம் கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க. எனக்கு தெரிஞ்சது அஜந்தாங்கிறது ஓவியம் தான். இந்த அஜந்தாவும் அந்த மாதிரி ஒரு ஓவியமாக தான் இருக்கணும். இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் எந்தவித பெயரிலும் மாற்று பூன்னு சொல்லலாம், புய்ப்பம்னு சொல்லலாம். நாளைக்கு CH6 CH8ன்னு மாற்றி எந்த பேர்லையும் எடுக்கக்கூடாது. முற்றிலுமா ரத்து செய்த வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும், ஓகேவா? எங்களுக்கு தண்ணி கொடுத்தாதான் விவசாயம் பண்ணணும்னு நினைச்சு தண்ணி அடைச்சிங்க, போரை போட்டு விவசாயம் பண்ண அதையும் அடைச்சிங்க. இவங்க என்னடா இவ்வளோ திமிரா இருக்காங்க, இவ்வளோ பஞ்சம் பட்டினி ஆகாம இப்படி இருக்காங்களேன்னு நினைக்கிறீங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. கடைசி வரையும் அகிம்சை முறையில போராடுவோம். எத்துணை உயிர்களை வேணாலும் தியாகம் செய்வோம். ஆனால் தமிழகத்தை ஒரு பொழுதும் தியாகம் செய்ய மாட்டோம். உங்க கையில இந்தியாவோட ஆட்சி தான் இருக்கு. எங்க ராஜராஜ சோழன் இந்தோனேசியால இருந்து, அங்கோர் வாட்ல இருந்து, மொரீசியஸ்ல இருந்து, கீழே இலங்கையில இருந்து, அங்கோர் வாட்ல எவ்வளவு பெரிய கோயில் இருக்கு தெரியுமா? இப்போ உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி கேமரால எடுத்தா கூட முழுசா படம் பிடிக்க முடியாதுங்க. அவ்வளோ பெருசு நாங்கள் கட்டியிருக்கோம். சும்மா இத்தனோட இந்தியா வச்சுட்டு எங்களை ஆட்டி படைச்சான்னு நினைக்காதீங்க, வேணாம், ஓகேவா? அந்த திட்டம் கடைசியா தடுத்து நிறுத்தணும். நன்றி, வணக்கம்.
மகேஷ், நீ கேட்டிருப்பீங்க இந்த கிராம மக்களுடைய எழுச்சியான வார்த்தைகளையும் கேட்டிருப்பீங்க. இது வந்து மத்திய அரசு உடனடியாக இவர்களுக்கு தமிழக அரசு எதுபோல் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறதோ அதே போல மத்திய அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டோம் என்பது எழுத்துப்பூர்வமான உத்தரவு கொடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் என்பது ஓயப்போவது என்று திட்டவட்டமாக தெரிவிக்கிறார் மகேஷ்.
அருண்குமார், இன்று காலை போராட்டக் குழுவினர் முதலமைச்சரை சந்தித்தனர். முதலமைச்சர் சற்று முன்பு கூட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பிற்கு பிறகு போராட்டக் குழுவினர் போராட்டக்காரர்களுடன் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக மகேஷ், இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 6 பேர் கொண்ட குழுவானது முதல்வர் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். முதல்வரை சந்தித்து விட்டு பிறகு வெளியே வந்த பிறகு அந்த தொலைபேசி வாயிலாக தான் இந்த கிராம மக்களுக்கு வந்து அவர்களுக்கு தகவல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் பிரகாரம் முதல்வர் ஏற்கனவே சொன்னது போல வந்து தொடர்ந்து வந்து இதுக்கு அனுமதியான மறுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு என்றும் வந்து மக்களுக்கு விரோதமாக எந்த செயலும் ஈடுபடாது எனவும் தெரிவித்திருக்கார்கள். தமிழக அரசினுடைய வார்த்தைகளுக்கு வந்து ஒரு ஆறுதல் அளித்திருந்தாலும் மத்திய அரசு தான் இந்த செயலை வந்து திட்டவட்டமாக மறுக்க வேண்டும். இல்லை என்றால் வந்து பெட்ரோலியத்துறை அமைச்சர் தான் இதற்கான வந்து அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில பார்க்கும்போது மத்திய அரசு தொடர்ந்து வந்து இது போல செயல்களை செய்யக்கூடாது. இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த விவசாய நிலங்களிலையும் வந்து இது போல வந்து மீத்தேன் என்று போதோ ஏதோ ஒரு பெயரில் வந்து மாற்று பெயரில் ஏதோ ஒரு இயற்கை விவசாயங்கள் மூலமாக அழிப்பதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான் இந்த கிராம மக்களுடைய கருத்தாக இருக்கிறது.
இன்னும் சற்று நேரத்தில் வந்து அந்த சென்னைக்கு சென்றவர்கள் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் பிறகு இந்த 70 கிராமங்களை சேர்ந்த அனைத்து கிராமத்தை சேர்ந்த பிரமுகர்களும் அது மாதிரி ஊர் பொதுமக்களை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் போடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அதன் பிறகு அவருடைய முதல்வர் சொன்னதை இவர்கள் தெரிவித்து அதன் பிறகு என்ன செய்யலாம் என்பதற்கான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏறக்குறைய இந்த பொதுமக்கள் வந்து மத்திய அரசுக்கு ஒரு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஏறக்குறைய இந்த போராட்டமானது தற்போது ஓய்வதற்கான வாய்ப்பில்லை. எப்பொழுது வந்து இதுக்கு வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்க மாட்டோம் என்பது மத்திய அரசு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கிறார்களோ அன்று மட்டும்தான் எங்களுடைய போராட்டம் ஓயும். எங்களுடைய போராட்டமானது சாகும் வரை ஓயாது என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்கிறார்கள். மகி.